உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் நாளை வைகாசி முதல் நாள் இந்த ஒரு பொருளை வாங்கி வந்து விளக்கில் போட்டு தீபம் ஏற்றி பாருங்கள். வீட்டில் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கும். என்ன பொருளை வைத்து விளக்கேற்றணும், அன்னைக்கு என்ன வாங்கிட்டு வரணும் அப்படின்றத பத்தி எல்லாம் பார்க்கலாம். வைகாசி மாதம், இதை மாதவ மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வைகாசி முதல் நாள்ல கங்கை நதியில நீராடினோம் அப்படின்னா 7 ஜென்மத்தில் நம்ம செய்த பாவங்கள் கூட நீங்கும் அப்படின்னு சாஸ்திரங்களை சொல்லப்பட்டிருக்கு. பொதுவா வைகாசி அப்படின்றது விஷாகம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. விஷாகம் அப்படின்னா மலர்ச்சி. வைகாசி தான் சமஸ்கிருதத்துல வைகாசம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிச்சுங்க. இந்த நாள்ல நம்ம மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்தோம் அப்படின்னா நற்பேர்கள் அனைத்தும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த வைகாசி மாதத்துல நிறைய நல்ல விஷயங்கள், வைகாசி பௌர்ணமியா இருக்கட்டும், இதெல்லாம் ரொம்ப விசேஷமானதாக கருதப்படுது. அந்த வகையில வைகாசி முதல் நாள் அன்னைக்கு இந்த குறிப்பிட்ட பொருட்களை நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வருவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. முதலாவதாக பாத்தீங்க அப்படின்னா பூக்கள்ல இருந்து ஆரம்பிக்கலாம். வியாழக்கிழமை அன்றைக்கு இந்த வைகாசி முதல் நாள் வருது. வியாழன் அப்படின்னா குருவோடு தொடர்பு கொண்ட நாள், குருவுக்கு உகந்த நாள். ஸோ அதனால குருவுக்கு உகந்த மஞ்சள் நிற மலர்களை இந்த நாள்ல வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து சுவாமிக்கு அலங்காரம் பண்ணலாம். அது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி நல்ல வாசமான மலர்கள், மல்லிகை, முல்லை இதெல்லாமே நம்ம வாங்கிட்டு வரலாம். ஆனா மஞ்சளுக்கு அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுங்க. அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மஞ்சள் குங்குமம் அது கண்டிப்பாக வீட்டில் வாங்கிட்டு வருவது அப்படின்றது ரொம்ப நல்லது. அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெற்றிலை பாக்கு, இதுவும் இந்த நாள்ல நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வருவது அப்படின்றது ரொம்ப நல்லது. அடுத்ததாக பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரத்துக்கு ஒரு தெய்வீக தன்மை இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ பெருமாள் கோவில்கள்ல அதிகப்படியாக பச்சை கற்பூரம் பயன்படுத்துறதை நம்ம பார்த்துருப்போம். ஸோ அப்போ நாளைக்கு நீங்க பச்சை கற்பூரம் கொஞ்சம் வாங்கிட்டு அதை பெருமாள் பாதத்துல வச்சு நீங்க அதை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து அதை நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கும்போது பணப்பெருக்கம் அப்படின்றது நிச்சயமாக உங்களுக்கு அதிகமாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த துளசி இருக்கு பார்த்தீங்களா, அதுவையும் நாளைக்கு வாங்கிட்டு போய் பெருமாள் பாதத்துல வச்சு பெருமாள் கிட்ட இருந்து வாங்கின துளசியை நீங்க பணம் வைக்கக்கூடிய இடங்கள்ல, நகை வைக்கக்கூடிய இடங்கள்ல வைக்கும்போது அது மேலும் மேலும் நமக்கு பெருக ஆரம்பிக்கும். அடுத்ததாக நம்ம வாங்க வேண்டியது ஏலக்காய். ஒரு 10 ரூபாய்க்காவது ஏலக்காய் வாங்கிக்கோங்க.
இப்போ நீங்கள் தீபம் ஏற்றும் போது என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த ஏலக்காய் இருக்கு பார்த்தீங்களா, அதில் இருக்கக்கூடிய விதைகளை அந்த தீபத்தில் போட்டு நீங்கள் தீபம் ஏற்ற வேண்டும். அப்படி செய்யும் போது வீட்டில் நல்ல ஐஸ்வர்யம், செல்வ செழிப்பு அப்படின்றது நிச்சயமாக நமக்கு இருக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை நாளைக்கு வைகாசி முதல் நாள் நம்ம செய்யும் போது நம்ம வீடு எப்பொழுதுமே சகல ஐஸ்வர்யங்களோடு நிறைந்து இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.